Nehemiah பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் அந்த அவர்கள் கட்டின அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பிரதிஷ்டை என்று சொல்லும் பொழுது அதை அர்ப்பணித்தல். ஒருவேளை ஒரு குழந்தையை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அந்த குழந்தையை தேவனுக்கென்று நாம் அர்ப்பணிக்கின்றோம். வீட்டை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அந்த வீடு தேவன் தங்கும் வீடு என்று தேவனுக்கென்று அதை அர்ப்பணிக்கிறோம். அப்படி போல இந்த எருசலேம் மதில்களையும் தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த எருசலேமை பாதுகாக்க அவருக்கென்று அதை பயன்படுத்த அதை அவர்கள் அங்கே பிரதிஷ்டை பண்ணும்படி என்ன செய்கிறார்கள் என்றால், எல்லா பகுதிகளிலும் இருக்கிற லேவியர்களை அவர்கள் அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள்தான் இப்படி துதி செய்தலை நடத்துகிறவர்கள். அங்கே அவர்கள் துதி செய்ய தொடங்குகிறார்கள். நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்று, அது கர்த்தர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று சொல்லுகிறது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கின்றது. சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று சொல்கிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று உண்டாக்கினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். எனவே அந்த லேவியர்கள் துதிக்கும்படியாக அங்கே ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து துதிக்க லேவியர்களை எல்லா இடங்களிலிருந்து அவர்கள் கூட்டி சேர்க்கின்றார்கள். அங்கே நாம் பார்க்கின்றோம். நெகேமியா பன்னிரெண்டு முப்பது, ஆசாரியரும் லேவியரும் தங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு ஜனத்தையும் பட்டண வாசல்களையும் அலங்கத்தையும் சுத்தம் பண்ணினார்கள். எனவே தேவனுக்கென்று இந்த அர்ப்பணிப்பு பண்டிகையை அவர்கள் கொண்டாடும் முன்பதாக தங்களை இப்படியாக சுத்தம் பண்ணுகிறதை பார்க்கின்றோம். முதலாவதாக ஆசாரியரும் லேவியரும் தங்களை சுத்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். எனவே ஒருவன் இவைகளை விட்டு நீங்கி தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரமாய் இருப்பான். முதலாவது இப்படியாக ஆசாரியரும் லேவியரும் தங்களை சுத்திகரித்துக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் ஜனங்களை சுத்திகரிக்கின்றார்கள். அந்த பரிசுத்தத்துக்குள்ளாக ஜனங்களை கொண்டு வருகின்றார்கள். பழைய ஏற்பாட்டிலே மிருகங்களுடைய இரத்தத்தின் மூலமாக அவர்களுடைய பாவங்கள் நீங்க அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்கிறபடி இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இப்படியாக ஜனத்தை சுத்திகரித்து தொடர்ந்து பட்டண வாசல்களையும் அலங்கத்தையும் அவர் சுத்தம் பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலேயும் ஒவ்வொரு நாளும் நாமும் நம்மை கிறிஸ்துவின் இரத்தத்தால் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது நம்மை பார்க்கிற மற்றவர்களும் இந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக நடத்தப்படுவார்கள். நாம் இருக்கிற வீடுகள், நாம் வேலை செய்கிற வேலை ஸ்தலங்களும் அங்கே பரிசுத்தமாக மாற முடியும்.